الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. பேரன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்னுரைகளில் விசேடமாக ஜமாத்துகளை வழியனுப்பும் போது அவர்கள் நினைவூட்டுகின்ற முக்கியமான விடயங்களில் ஒன்றுதான், அநீதி இழைக்கப்பட்டவர்களின் துஆவை பயந்து கொள்ளுங்கள். அந்த துஆவுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த விதமான திரையும் இல்லை. அதாவது நேரடியாக அது ரப்பினால் ஒப்புக்கொள்ளப்படும் என்ற செய்தியாகும். அநியாயம் செய்தவர்கள் உலகத்தில் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாரும் உலகத்தில் நிலைத்ததும் இல்லை. இவ்வுலகிலேயே நல்ல முடிவுகளுடன் அவர்கள் மரணிக்கவும் இல்லை. அவர்கள் எதிர்பாராத அழிவுகளும் நாசங்களும் அவர்களுக்கு ஏற்பட்டது என்பதை வரலாறு சொல்கிறது. முதல் அநியாயக்காரனான இப்லீசுடைய வரலாற்றை பற்றி நாங்கள் கடந்த 3 நாட்களாக பார்த்து வந்தோம். என்று நாங்கள் பார்க்க இருப்பது அஸ்ஹாபுல் உஹ்தூத் என்று சொல்லும் கிடங்கு வாசிகளுடைய சரித்திரத்தை பற்றியே பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா சூரத்துல் புரூஜ் என்ற அத்தியாயத்தில் குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத் அன்னாரி தாத்தில் வகூத் இத் ஹும் அலைஹா குஊதுன் வஹும் அலா மா யஃஅலூன பில் முஃமினீன ஷுஹூத் وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا ولهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. என்ற அந்த ஆயத்து வரைக்கும் உள்ள ஆயத்துகளில் 4வது ஆயத்திலிருந்து 11வது ஆயத்து வரைக்கும் உள்ள பகுதிகளில் இந்த கிடங்கு வாசிகளின் சரித்திரத்தையே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த சரித்திரத்தை பார்த்த பிறகு ஆயத்தினுடைய கருத்தை பார்க்கலாம். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமிலே சுஹைப் ரஹிமஹுல்லா அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்கிறார்கள்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு காலத்தில், முன்னோர்களின் காலத்தில் ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கென்று ஒரு சூனியக்காரனும் இருந்தான். அந்த சூனியக்காரன் வயது முதிர்ந்தவனாக மாறிய போது அவன் அரசனுக்கு சொன்னான், நான் வயதாளியாகிவிட்டேன், என்னிடத்தில் ஒரு இளைஞனை அனுப்பி வையுங்கள், நான் அவருக்கு இந்த சூனிய கலையை கற்றுக் கொடுக்கிறேன் என்கிறார். இப்போது அரசன் அந்த நாட்டிலே உள்ள ஒரு சிறுவனை தெரிவு செய்து சூனியத்தை கற்பதற்காக அனுப்பி வைக்கிறார். அந்த சிறுவன் போகின்ற பாதையில் ஒரு வணக்கசாலியை அவன் சந்திக்குகிறான். அந்த வணக்கசாலியில் ஒரு துறவி என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய மஜ்லிஸிலே உட்கார்ந்து அவருடைய பேச்சை கேட்டதனால் இந்த சிறுவன் ஆச்சரியமடைந்தான். இப்போது அவனுடைய வளமை மாறியது. இவன் சூனியக்காரனை சந்திக்க போகும்போது அந்த துறவியை சந்தித்து செல்வார். அவருடைய மஜ்லிஸிலே உட்கார்ந்து ஈமானுடைய பேச்சுகளை கேட்பார். திரும்பவும் சூனியக்காரனிடம் சென்றால் அந்த சூனியக்காரன் தாமதித்து வந்ததற்காக அடிப்பார். அதனை இந்த துறவியிடம் அந்த சிறுவன் முறையிடுவான். அப்போது அந்த துறவி சொல்லிக் கொடுத்தார், சூனியக்காரனால் உனக்கு ஆபத்து வருகிறது பயந்தால் என்னுடைய வீட்டார்கள் என்னை தாமதித்து தான் அனுப்பினார்கள் என்று சொல்லிக் கொடுத்தார். உன்னுடைய வீட்டாரினால் மாலையில் திரும்பி போகும்போது உனக்கு பிரச்சனை வரும் என்றிருந்தார். சூனியக்காரனிடமிருந்து வருவதற்கு தாமதித்து விட்டது, அவர்தான் என்னை தாமதித்து அனுப்பினார் என்று சொல்லுகின்றார். இப்படியே நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு பிரமாண்டமான மிருகம் வந்தது. அந்த மிருகம் மக்களை பயமுறுத்தி கொண்டிருந்தது. அப்போது அந்த சிறுவன் சொன்னான், இன்றுதான் நான் பரீட்சித்து பார்க்க போகிறேன். எனக்கு சூனியத்தை படித்து தந்த சூனியக்காரன் சிறந்தவரா, அல்லது எனக்கு ஈமானுடைய பாடத்தை படித்து தந்த அந்த துறவி சிறந்தவரா? அவன் ஒரு கல்லை எடுத்து சொன்னான், யா அல்லாஹ், இந்த துறவியினுடைய விவகாரம், அவர் சொல்லுகிற அந்த விடயங்கள் உனக்கு விருப்பமாக இருந்தால், சூனியக்காரனுடைய செயல்பாடை விட துறவியின் செயல்பாடுகள் உனக்கு விருப்பமாக இருந்தால் இந்த மிருகத்தை கொன்றிடுவாயாக, அப்போது மக்களுக்கு இந்த இடத்தை கடந்து போக முடியும் என்று சொல்லி அந்த கல்லால் எரிய அந்த மிருகம் செத்து போகிறது. மக்கள் தடையில்லாமல் அந்த பாதையை கடந்து போகிறார்கள். இப்போது அந்த துறவியிடம் வந்து நடந்த சரித்திரத்தை அந்த சிறுவன் சொல்கிறான். அதற்கு துறவி சொன்னார், என் அருமை மகனே, இன்றைய நாளில் என்னை விட நீ சிறந்தவனாக மாறிவிட்டாய்.
உன்னுடைய நிலைமை மிக உயர்ந்த ஒரு நிலைமைக்கு அல்லாஹ்விடத்தில் போய்விட்டது. ஆகவே நீ சோதிக்கப்படலாம். சுப்ஹானல்லாஹ். பாருங்கள், அல்லாஹ்விடத்தில் மனிதன் நெருங்கும் போது அல்லாஹ்வினால் அந்த மனிதன் பரிசீலிக்கப்படலாம் என்ற செய்தியை சொல்கிறார். ஆகவே நீ சோதிக்கப்பட்டால் என்னை காட்டிக் கொடுத்து விடாதே. இப்போது இந்த சிறுவன் கண் தெரியாதவர்களையும் குஷ்டரோகம் பிடித்தவர்களையும் குணப்படுத்த ஆரம்பித்தான். மக்களுக்கு எல்லா வகையான நோய்களுக்கும் மருத்துவம் செய்யும் ஒரு மருத்துவரை போல் இந்த சிறுவன் மாறிவிட்டான். இந்த செய்தி அரசனுக்கு மிக நெருக்கமான ஒருவருக்கு கேள்விப்பட்டது. அவர் குருடனாக இருந்தார். அந்த மனிதர் ஒரு மந்திரி. நிறைய அன்பளிப்புகளை எடுத்துக்கொண்டு இந்த சிறுவனை சந்திக்க வந்தார். வந்து சொன்னார், சிறுவனே, நீர் என்னை குணப்படுத்தினால் இங்கே கொண்டு வந்திருக்கிற அனைத்தும் உனக்குத்தான் என்றார். அதற்கு அவர் சொன்னார், நான் யாரையும் குணப்படுத்துவதில்லை, அல்லாவை குணப்படுத்துகிறான். நீ அல்லாவை ஈமான் கொண்டால் நான் அல்லாவிடத்தில் துஆ செய்வேன், அவன் உன்னை சுகப்படுத்துவான். அந்த மனிதனும் அல்லாவை ஈமான் கொண்டார். அல்லாஹ் அவருக்கு சுகத்தை கொடுத்தார். இப்போது அந்த மந்திரி மன்னருடைய மஜ்லிஸுக்கு வருகிறார். வழமை போன்று மன்னருடைய மஜ்லிஸிலே வந்து உட்காருகிறார். இப்போது மன்னர் கேட்டார், உன்னுடைய பார்வையை மீட்டி கொண்டு வந்தது யார்? அவர் சொன்னார், என்னுடைய ரப்பு தான். மன்னர் கேட்டார், என்ன நானல்லாத ரப்பு உனக்கு இருக்கிறானா? அவன் சொன்னான், என்னுடையவும் உங்களுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்றான். உடனே அவரை பிடித்து அதாபு கொடுக்க ஆரம்பித்தார். அதனுடைய முடிவிலே எனக்கு இதை சொல்லித் தந்தது அந்த சிறுவன் தான் என்று சொல்லிக் கொடுத்து விட்டார். சிறுவன் கொண்டு வரப்பட்டான். அப்போது சிறுவனை பார்த்து மன்னர், என் மகனே, நீ எந்த அளவுக்கு சூனியத்தை படித்து விட்டாய் என்றால் குருடர்களை குஷ்டரோகிகளை எல்லாம் சுகப்படுத்துகின்ற அளவுக்கு சூனியத்தை படித்து விட்டாய். இன்னும் இன்னும் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாய். அதற்கு அவன் சொன்னான், நான் யாரையும் சுகப்படுத்தவில்லை, அல்லாவை சுகப்படுத்துகிறான். இப்போது அந்த அரசன் சிறுவனையும் பிடித்து தண்டிக்க ஆரம்பித்தான். அந்த தண்டனையின் கொடூரத்தினால் அவனுக்கு கற்றுக் கொடுத்த அந்த துறவியையும் அவன் காட்டிக் கொடுத்தான். அந்த துறவி கொண்டு வரப்பட்டு அவரிடத்தில் சொல்லப்பட்டது, உன்னுடைய தீனை விட்டு நீ மதம் மாற வேண்டும் என்று சொன்னபோது அவர் மறுத்தார். உடனடியாக பலகை அறுக்கும் அந்த வாளை கொண்டு வரும்படி உத்தரவிட்டு அந்த வாள் அவருடைய உச்சந்தலையிலே வைக்கப்பட்டு அப்படியே அவர் இரண்டாக பிளக்கப்பட்டார். பிறகு அந்த மந்திரி அழைக்கப்பட்டார். அவருக்கு சொல்லப்பட்டது, நீனும் உனது இந்த மார்க்கத்தை விட வேண்டும். அவரும் மறுத்துவிட்டார். அவருடைய உச்சந்தலையிலும் அவ்வாறே வைத்து அவரும் இரண்டாக பிளந்து அறுக்கப்பட்டார். பிறகு சிறுவனை கொண்டு வரப்பட்டது. அவனுக்கும் இதே போன்று உன்னுடைய மார்க்கத்தை விட்டு விலக வேண்டும் என்று சொன்னபோது அவனும் மறுத்துவிட்டான். ஆனால் அரசன் அவனுடைய விடயத்தில் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை கையாண்டார். தன்னுடைய தோழர்களில் சிலரிடம் சிறுவனை ஒப்படைத்து, இவனை ஒரு மலைக்கு கொண்டு செல்லுங்கள், இன்ன மலைக்கு, மலையின் உச்சிக்கு ஏற்றுங்கள், மலையின் உச்சத்தை அடைந்தவுடன் அவன் மார்க்கத்தை விட்டு மாறினால் அவனை கொண்டு வாருங்கள், இல்லை என்றால் தள்ளி விடுங்கள், எரிந்து விடுங்கள் என்றான். அவர்கள் கொண்டு சென்றார்கள், மலைக்கு ஏற்றினார்கள். அப்போது அந்த சிறுவன், யா அல்லாஹ், அல்லாஹு மக்ஃபினீஹிம் பிமா ஷீத், இவர்களுக்கு நீ விரும்பியதை கொண்டு போதுமாக்குவாயாக, தண்டனையை கொடுத்துவாயாக என்று துவா செய்தார். அந்த மனிதர்களை வைத்துக்கொண்டு மலை நடுங்க ஆரம்பித்தது. அவர்கள் எல்லோரும் விழுந்து விட்டார்கள். இந்த சிறுவன் நடந்து மன்னரிடத்தில் வந்தான். மன்னர் கேட்கிறார், உன்னுடன் சென்றவர்கள் எங்கே? அல்லாஹு தாலா அவர்கள் என்னை ஏதும் செய்ய முடியாமல் பாதுகாத்து விட்டான், அவர்களுடைய ஷர்ரிலிருந்து என்னை காப்பாற்றி விட்டான் என்று சொன்னான். பிறகு அரசர் அந்த சிறுவனை இன்னும் சில தன்னுடைய நண்பர்களிடம் ஒப்படைத்து, இவனை கொண்டு செல்லுங்கள், ஒரு படகிலே ஏற்றிச் செல்லுங்கள், நடுக்கடலுக்கு கொண்டு போகுங்கள், அவன் தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொண்டால் அவனை கொண்டு வாருங்கள், இல்லை என்றால் கடலிலே எரிந்து விடுங்கள் என்றான். அவர்கள் கொண்டு சென்றார்கள். அதே போன்று அந்த சிறுவன் அல்லாஹு மக்ஃபினீஹிம் பிமா ஷிஅ்த என்று ஓதுகிறான். கப்பல் அவர்களுடன் அப்படியே புரள்கிறது. அவர்கள் அனைவர்களும் மூழ்கி விடுகிறார்கள். இவன் நடந்து மன்னரிடம் வருகிறான். மன்னர் கேட்டார், எங்கே உன்னுடைய நண்பர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ் அவர்களுடைய ஷர்ரிலிருந்து என்னை காப்பாற்றி விட்டான் என்றார்கள். இப்போது அவன் மன்னரை பார்த்து, மன்னரே, உன்னால் என்னை கொலை செய்ய முடியாது, நான் சொல்லுகிற விடயத்தை நீ செய்யாதவரை. அதற்கு அரசர் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். சொன்னார், ஒரே மைதானத்தில் மக்கள் எல்லோரையும் ஒன்று சேர்த்த வேண்டும். என்னை ஒரு மரக்குத்தியிலே சிலுவையில் அறைவதை போன்று தூங்கவிட வேண்டும். பிறகு என்னுடைய அம்புக்கூட்டிலிருந்தே ஒரு அம்பை எடுத்து அதை என்னுடைய அந்த அம்பை சரியாக ஈட்டியின் நடுவிலே வைத்து பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம், இந்த சிறுவனுடைய ரப்பாகிய அல்லாவின் பெயரை கொண்டு என்று சொல்லி எரிந்துவிடும். அப்படி செய்தால் நீர் என்னை கொன்றுவிட முடியும் என்றான். அந்த சிறுவனுடைய தந்திரமும் நுணுக்கமும் அரசனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு மைதானத்தில் மக்கள் எல்லோரையும் ஒன்று சேர்க்குகிறான். அதற்கு பிறகு அவனை ஒரு சிலுவையிலே தூக்குகிறான். பிறகு ஒரு அம்பை அவனுடைய அம்புக்கூட்டிலிருந்து எடுத்து அந்த அம்பை வில்லிலே வைத்து பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம் என்று சொல்லி எறிய அந்த அம்பு போய் அவனுடைய சரியாக நெற்றியில் இருக்கும் அந்த சுனையிலே போய் படுகிறது. அதாவது பொட்டென்று சொல்வார்கள். அந்த இடத்திலே பட்டால் மனிதன் உயிரிழந்து விடுவான். அந்த சிறுவன் அந்த இடத்திலே கையை வைத்துக்கொண்டு அப்படியே மரணித்து விட்டார். மக்கள் எல்லோரும் இப்போது சொன்னார்கள், ஆமன்னா பிரப்பில் குலாம், ஆமன்னா பிரப்பில் குலாம், ஆமன்னா பிரப்பில் குலாம். இந்த சிறுவனுடைய ரப்பை நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்றார்கள். இப்போதுதான் அரசனுக்கு சிறுவனின் தந்திரம் புரிய வந்தது. இப்போது அரசன் வந்து அவனிடத்தில் சொல்லப்பட்டது, பாரும், நீ எந்த விடயத்தை பயந்து கொண்டிருந்தாயோ அல்லாஹ்வே சத்தியமாக அந்த பயம் உனக்கு இறங்கிவிட்டது. அனைத்து மக்களும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டார்கள். கோபத்திலே கிடங்குகளை தோண்டச் சொன்னான். பாதை ஓரங்களில் தொங்கல்களில் கிடங்குகளை குழிகளை தோண்டச் சொல்லி உத்தரவிட்டான். தோண்டப்பட்டது. அதிலே நெருப்பு மூட்டும்படி உத்தரவிட்டான். பிறகு சொன்னான், யார் தன்னுடைய இந்த புதிய மார்க்கத்தை விட்டு விலகவில்லையோ அவர்களை இதிலே போட்டு மூழ்கடியுங்கள் என்றார். அல்லது சொல்லப்பட்டது இதிலே குதிக்க வேண்டும் என்று. அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். கடைசியாக ஒரு பெண் அவளுடைய கை குழந்தையுடன் வந்தாள். அதிலே பாய்வதா இல்லையா என்று தீர்மானம் இல்லாமல் குழந்தைக்காக திரும்ப பார்த்தார். அப்போது அந்த சிறுவன், எனது தாயே பொறுமையாக இரு, நீர் உண்மையின் மீது இருக்கிறாய் என்று சொல்லி அந்த தாயை உற்சாகப்படுத்தியதாக சஹீஹ் முஸ்லிம்லே இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்திருக்கிறார். முஸ்னத் அஹ்மதுடைய ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது, ஒரு பெண் பால் குடிக்கும் அவளுடைய மகனை கொண்டு வந்தாள். மகனுக்காக நெருப்பிலே பாயாமல் வாபஸ் வருவதை போன்றிருந்தது. அந்த சிறுவன் பேச ஆரம்பித்தான். தாயே பொறுமையாக இரு, நீர் ஹக்கின் மீது உண்மையான கோட்பாட்டிலே இருக்கிறாய், பயப்பட வேண்டிய தேவையில்லை என்ற அடிப்படையில் அந்த தாயை அந்த சிறுவன் உற்சாகப்படுத்துகிறான்.
உலமாக்கள் எழுதுகிறார்கள், இந்த ரிவாயத் சஹீஹானது, அதிலே சந்தேகம் கிடையாது. ஆனால் அந்த மன்னருடைய பெயரோ நடந்த இடமோ அல்லது சோதிக்கப்பட்ட அந்த மூமின்களுடைய கூட்டமோ யார் என்பது உறுதியாக பதிவு செய்யப்படவில்லை. அல்லாமா கஃபால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், இந்த கிடங்கு வாசிகளை பற்றி பல்வேறு வித்தியாசப்பட்ட செய்திகள் பதிவாக இருக்கிறது. அந்த செய்திகள் எதிலேயும் சில விடயங்களை தவிர மற்றவைகளில் ஒரு தெளிவை காண முடியவில்லை. ஒற்றுமை காணப்பட்ட விஷயம் என்னவென்றால், அங்கே கிடங்கில் பாய்ந்தவர்கள் மூமினான கூட்டத்தினார்கள். அவர்கள் அவர்களுடைய பழைய கூட்டத்தார்களுக்கு மாறு செய்தார்கள். அல்லது அந்த இருந்த மன்னர் காஃபிரான மனிதராக இருந்தாரா, அல்லது அவர்களுக்கு ஒரு ஹாக்கிமாக இருந்தாரா? பின்பு அவர்களை அவனே தோண்டிய ஒரு கிடங்குகளில் எரிந்து விட்டான். அநேகமாக இந்த நிகழ்ச்சி குறைஷிகளிடத்தில் பிரபல்யம் அடைந்ததாக இருந்தது. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்பே இந்த சம்பவத்தை குறைஷிகள் பேசிக்கொள்வார்கள். அல்லாஹ் அவனுடைய நண்பர்களான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு செய்து அறிவித்தான். அவர்களுக்கு உணர்த்துவதற்காக என்னவென்றால், நீங்களும் தீனை பின்பற்றும் போது பலவிதமான நோவினைகளுக்கும் வெறுப்பான விஷயங்களையும் தாங்க வேண்டி வரும். ஏனென்றால் முஷ்ரிக்கு குரைஷ் முமினான மனிதர்களை நோவித்தார்கள். இந்த அளவுக்கு என்றால் நிறைய அதை பற்றிய சஹீஹான செய்திகள் எல்லாம், ஹதரத் அம்மாரை நோவித்த செய்திகள், ஹதரத் பிலாலை நோவித்த செய்திகள் எல்லாம் வரலாறுகளை பதியப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த சம்பவத்தில் பல பாடங்களையும் படிப்பினைகளையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். அல்லாஹு தாலா இந்த அற்புதமான சம்பவத்தின் இறுதி பகுதியை அவனுடைய குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். அதனுடைய ஆரம்ப பகுதியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதிலே ஈமானுடைய பலம் எவ்வளவு முக்கியமானது என்பது காட்டப்படுகிறது. அதேபோல் அல்லாஹு தாலா மனிதன் ஈமானுடைய ருசியை, அதனுடைய இன்பத்தை சுவைத்து விட்டார். அதற்கு பிறகு அவருடைய உடம்புக்கு வருகின்ற நோவினைகள், அதாபுகள் அனைத்தையும் விட்டு ஈமானுடைய சக்தி அவரை கவனத்தை திருப்புகிறது. உள்ளம் ஈமானை அப்படியே தன்வசப்படுத்துகிறது. எனவே முஃமின்கள் பல்வேறுபட்ட நோவினைகளையும் தாங்கிக் கொள்வார்கள். அது மூமினுக்கு லேசானதாகும். அவனுடைய உடம்பிலிருந்து ரூஹு பிரிவதை விடவும் ஒரு மூமினுக்கு இது மிக லேசானதாகும். எனவே அவனுடைய உள்ளத்திலிருந்து ஈமான் வெளியாகிவிட மாட்டாது.
இப்படியான பல விஷயங்களை இந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் படிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சம்பவத்தில் சூனியம் படிப்பதனுடைய கொடூரத்தை பற்றி பேசப்பட்டுள்ளது. அதே போன்று அல்லாஹ்வின் பக்கம் தாவத்து கொடுக்கும் தாய்களுக்கு சோதனை வரும் என்பதும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சோதனை வரும்போது பொறுமையாக இருப்பது வாஜிப் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த விஷயத்தில் சோதனை வரும் விடயத்திலும் அதை பொறுக்கும் விஷயத்திலும் மனிதர்களுக்கிடையில் வித்தியாசமான அந்தஸ்துகள் இருக்கிறது என்பதை இங்கு உணர முடிகிறது. அதே போன்று எந்த செயல் நடந்தாலும் அது அல்லாவினால் ஆகிறது என்று இன்னமா யஷ்ஃபில்லாஹ், அல்லாஹ் தான் குணப்படுத்துகிறார் என்று சொல்லி அவர்கள் விளங்கப்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையிலே, தாவத்துடைய பாதையிலே தியாகம் செய்வதை பற்றியும் இங்கே பதிவாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த சம்பவத்திலே சில நேரம் ஒரு சாலிஹான மனிதனுடைய துஆவினால் முழு பேருக்கும் நோய் நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, யுத்த களத்தில் பொய் சொல்லலாம். அது ஏனென்றால் யுத்த களமே ஒரு ஏமாற்றமான இடம். அதே போன்று பொய் சொல்லலாம். எதுக்காக உண்டா? முனாஃபிக்கிலிருந்து அல்லது பலமான காபிரிலிருந்து ஒரு முஃமினான மனிதர் தப்பித்துக் கொள்வதற்காக. இப்படியாக அல்லாஹு தாலா பல விஷயங்களை சொல்லியிருக்கிறான். அடுத்த விடயங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.